விவசாயிகளை வைத்து அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்த நல்லாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பிரமிளா சிவா நன்றி தெரிவித்த விவசாயிகள். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய நல்லாத்தூர் ஊராட்சியில் விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று தமிழக அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலைய திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நல்லாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பிரமிளா சிவா கலந்து கொண்டு தங்கள் ஊராட்சியில் உள்ள விவசாய பெருமக்களை முன்னிலைப்படுத்தி விவசாயிகளின் திருக்கரங்களால் ரிப்பன் வெட்டி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்து விவசாயிகளின் அதனைத் தொடர்ந்து செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு தனது சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 8 லட்சம் மதிப்பில் பேருந்து நிலைய நிழற்குடைக்கான நிதியை ஒதுக்கீடு செய்ததை அடுத்து பேருந்து நிலையத்திற்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கட்மணி, சமூக ஆர்வலர் வழக்கறிஞருமான சிவா, ஒன்றிய கவுன்சிலர் சுமதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வருஷ வருஷம் செயல்படுகிறது. அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற விவசாய பெருமக்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து இந்த விவசாயிகள் பயன்பெறும் வகையிலே நல்லாத்தூர் ஊராட்சியிலே டிபிசி செயல்படும் என்று கூறிக்கொண்டு உங்களெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தமைக்காக.
ஏன்பா அவ்வளோ டென்ஷன் பண்ணுறீங்க? என்னப்பா நீங்கள்?
பாருங்க.